Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடாம கூட பூஜை பண்ணுறாங்க. அப்போ மோகனம் வந்து கேட்குறாங்க, எதுக்காக தமிழை நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? என்ன நடந்தாலுமே வந்து இப்போ சேதுவுக்கோ தாமரைக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது. உன்னை நீயே வருத்திக்கிட்டு இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மோகனம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அத்தை, என் பூஜை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? கடவுள் எனக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக துணை இருப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ நம்பிக்கையோட பூஜை பண்ற, அந்த கடவுள் உன்னை ஏமாற்ற மாட்டாங்கன்னு நானும் நினைக்கிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. என் பையனோட வாழ்க்கையும் காப்பாற்றணும்னு தான் நானும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். ஆனால் அந்த கடவுள் வந்து எந்த ஒரு வகையிலுமே இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மோகனமும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்து அப்படியெல்லாம் இல்லை, யாரோ ஒரு வகையில் வந்து இந்த கல்யாணம் கண்டிப்பாக நிற்கும், என் மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு, என் புருஷன் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாருன்னு சொல்லி இப்போ பயங்கர சந்தோஷமாகவும் பூஜையை பண்ணிட்டு இருக்காங்க தமிழை வந்து. இப்போ தமிழ் நினைச்சபடி யார் மூலியமா வந்து சேது தாமரையோட கல்யாணத்தை நிறுத்த போறாங்க? அட்லீஸ்ட் சேதுவுக்காவது பழைய ஞாபகம் எல்லாமே வந்து தாமரை தான் இது எல்லாத்துக்கும் காரணன்ற உண்மை சேதுக்கு தெரிய வருமா இல்லையாங்கிறது இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.